Kamaraj Nagar.
அவசரப்பட்டு விட்டால் டெங்கு. இதோ சாம் ஜீரோ நாலு மோட்டு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார் தங்கள் அணிக்காக. மோட்டு பட்லு.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் கலந்தை துர்கா அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
இந்த ஆட்டம் நிறைந்த முடிந்தவுடன் மேல உப்பூரணி மற்றும் மருதகுளம் நீங்கள் தயாராக நிலையில் இருக்க வேண்டும். மேட்ச் முடிஞ்ச உடனே அடுத்த ஆட்டம் மருதகுளம் விசஸ் மேல உப்பூரணி ஜேஎம்டி நீங்கள் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். ஆட்டம் முடிந்தவுடன் நீங்கள் ஆடுகளத்தில் உள்ளே வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் லேட்டாக வர வர டைம் குறைக்கப்படும். ஏன்னா மழையின் காரணமாக.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் கலந்தை துர்கா அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
மீண்டும் மீண்டும் சாம் ஜீரோ ஃபோர். வாவ், சிறப்பான ஆட்டம்.
மேலே புரிஞ்சு கீழே போகணும். ரோட்டோடு போகணும். மெயின் ரோடு அந்த கொல்ல போகணும்.
சூப்பர் சூப்பர் டேக்கிள் களக்காடு அணியினருக்கு.
ஒரு ஆள் போட்டு அந்த ஆளுக்கு ஒரு ஆள் அரை நாள் பண்ணேன்.
கலந்தை துர்கா அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
நம்ம வச்சு இங்கே வச்சு அடிக்கிறது அந்த தடுப்பு அது நீங்கள் வச்சு என் பிள்ளைய அடிச்சு அவ சொன்னேன்.
இதைத் தொடர்ந்து அடுத்தபடியாக ஆடவிருக்கும் மருதகுல அணியினர்களும் ஜேஎம்டி மேல உப்பரணி அணியினர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் கலந்தை துர்கா அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளையும்
ரொம்ப வலிக்குது.
கலந்தை துர்கா அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
சின்ன ஒருத்தன் வாங்கி பேசினா பத்தியா, அவன் எப்படிலாம் ஃப்ரீ அடிச்சான் பத்தியா? ஏறி இப்படி அடிக்கான், அவன் இங்கே வச்சு அடிக்கான்.
மீண்டும் ஆடுகளத்தில்
அவசரத்தில் இப்படி விட்டு அடிக்கான், அப்படி விட்டு அடிக்கான்.
இதோ முதல் சுற்று நிறைவடைந்து விட்டது. மருதகுளம் அணியினரும் அதனை எதிர்த்தாடும்
கலந்தை துர்கா அணியின் ஸ்கோர் மூன்று வெற்றி புள்ளிகள்.
மேல உப்பரணி ஜேஎம்டி அணியினரும் நீங்கள் ஆடுகளம் அருகாமை வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியின் ஸ்கோர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள். பதிமூன்று மூன்று.
மருதகுளம் அணியினர் ஆடுகளம் அருகாமை வந்துவிட்டார். அதனை எதிர்த்து ஆடும் மேல உப்பரணி ஜேஎம்டி மேல உப்பரணி அணியினர் நீங்கள் ஆடுகளம் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மனுஷேலு டீமை கூட்டு வேகமா ஓடியா. மனுஷேல் நேரா கதை மழை பெய்து போட்டியா? ஓடியா ஓடியா. சுட சுட முட்டை போண்டா சமோசா வாங்கி தாங்கன்னா வாங்கி போய் சாப்பிடணும். அங்கே போய் வாங்கிலாம் கொண்டு வந்து தர முடியாது. துட்டா துட்டு.
கவில்னு ஒரு துண்டை விரிங்க, எல்லாரும் துட்டு போடுவாங்க. ராம்குமார் சொல்றான் அப்படி.
ஏஞ்சல் போர்ட் கிளப் அணியின் ஸ்கோர் பதினாலு வெற்றி புள்ளிகளையும் கலந்தை துர்கா அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
இதோ மீண்டும் சாம், இடைங்குளத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் மோட்டு பதுலு.
ஏஞ்சல் போர்ட் கிளப்பின் அணியின் ஸ்கோர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் கலந்தை துர்கா அணியின் அணியின் ஸ்கோர் நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து ஆடவிருக்கும் இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். எந்த அணி முதலில் வருகிறதோ அதைத் தொடர்ந்து எதிர் அணிகள் லீட் செய்தால் பாயிண்ட்கள் கொடுக்கப்படும்.
தூக்கம் வருதா பாரு, தூங்குங்க. ஏல அங்க பாரு, ஓல அவனா டிஷர்ட்டே கொடுக்குறான். எப்படி வேலை செய்ய? டிஷர்ட் கொடுத்தவங்கள என்ன வேலை செய்ய? கிழிச்சு போடுங்களா அவளுக்கு.
ஏஞ்சல்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர்
ஏட்டா எனக்கு எனக்கு டிஷர்ட்
பதினைந்து வெற்றி புள்ளிகளும் கலந்தை துர்கா அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
என்ன பண்ணா?
நேற்று நேற்றைய தினம் கங்கணங்குளத்தில் எங்களுக்கு டீ வடை வாங்கி கொடுத்த பஹ்ரைன், ஜார்ஜா, எகிப்து, யுஎஸ்ஏ என பல நாடுகளை சுற்றி திரியும் எங்களது மண்ணின் மைந்தன் சுரேஷ் அவர்கள் நேற்று வாங்கி தந்தார்.
ஒரு பத்து ரூபாய்க்கு டீ குடிக்க காணாமலாம் சென்று சென்று வருவார். எப்போ போவார் எப்போ வருவார்னு தெரியவில்லை.
ஆனால் க கவனத்துக்கு போனால் மட்டும் ஹெல்மெட் போட்டு போவார். மற்றபடி வேற எங்கேயும் போனால் ஹெல்மெட்டு போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. ஆமாம், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்கால் ரோட்டில் மேக்க போவார். மேக்க ஒரு டீ
செல்வகுமார் இட்லி போண்டா சாப்பிட அங்க போய் விட்டாரா? ஜானண்ணன் கூட சேர்ந்து என்ன போண்டா சாப்பிடுகிறாரா?
செல்வகுமார்னே கொத்தனார் டீமை ரெடி பண்ணி வைங்க. இங்கே பூசணும் கொஞ்ச நேரம்.
கலந்தை துர்கா அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் ஏஞ்சல் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Third raid, third raid Angel அணியினருக்கு இது தேர்ட் ரைடு.
Third raid கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள், சாரி சார், கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள்.
டீம் கோச்சி டீம் கோச்சி கிருஷ்ணபா எங்க புரிய? எப்போ பார்த்தா அந்த வடகடல தான் நிற்க. இங்க வாங்க, ஸ்டேஜ் பக்கம் வாங்க.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி பதினாறு வெற்றி புள்ளிகளையும் கலந்தை துர்கா அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
கபில்ன ஏழு முட்டை போண்டா வச்சு சாப்பிட்ருக்கீங்க. இங்க இருந்தே தெரியுது ஏழு முட்டை போண்டா. பிளெக்ஸ் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கணுங்க. முட்டை போண்டா கபில்னா இங்க ரெண்டு முட்டை போண்டா நைஸா தள்ளிட்டு வாங்க. உன் பேரை சொல்ல மாட்டேன். ஒரு ஒரு டீ குடிக்க கோணத்துக்கு ஒருத்தர் டெய்லி போவார். அவர் இங்கே நம்ம ஸ்டேஜில் தான் இருக்கார். ஆனால் கரெக்டாக எங்கே போவார்னா மணிந்தர் வாய்க்கால் கால்வாயிலாம் சுற்றி சுற்றி அலைவார். எதுக்கு அங்கே சுற்றணும்?
நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் மழை பெஞ்சாலும் ஆட்டோ பிடிச்சி டீ குடிக்க போகிறாங்க நிறைய பேர்.
ஒரு பத்து ஒரு பத்து ரூபா டீ குடிக்கிறதுக்கு நூறுரூவா பெட்ரோல் வேஸ்ட் பண்ணி ஒரு ஹெல்மெட்டையும் போட்டு. ஆனால் டீ குடிக்க போகிறதா வேற எங்கே போகிறதா தெரியல, கண்டுபிடிக்கணும்.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளும் கலந்தை துர்கா அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ஏன்னா வாயை பழக்காத செலினு உருட்டு வெள்ளம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
மருதகுளம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் மேல உப்பரணி ஜெயம் ஜெயம்ஜி அணியினர் நீங்கள் ஆடுகளம் அருகே வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனே ஆடுகளத்தில் வரும்படி இது உங்களுக்கு கடைசி அழைப்பு.
மேட்ச் முடிந்துவிட்டது. மழையின் காரணமாக மருதகுளம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் மேல உப்பரணி நீங்கள் ஆடுகளத்தில் உள்ளே வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
அணியினரும் உடனே ஆடுகளத்தில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வரும் அணிகளுக்கு.